பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணி ராமதாசுக்கும் சண்டை நடப்பதால்தான் கட்சி கூட்டத்திற்கு தான் வரவில்லை என பாமக தொண்டர்கள் புலம்பும் ஆடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது அதில் பாமகவினர் தேர்தலுக்காக அதிமுக பாஜக என இரு கட்சிகளுடன் மாறி மாறி பேச்சுவார்த்தை நடத்தி வருவது தமக்கு பிடிக்கவில்லை என்றும் அதிமுகவினர் முகத்தில் எப்படி முழிப்பேன் என அக்கட்சி தொண்டர் புலம்புவது போன்ற உரையாடலும் இடம்பெற்றிருப்பது பாமக வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது நான் வீட்டுல வேலையப்போலியா இல்லனா இன்னைக்கு போல ஏன் என்னாச்சு தான் சொல்லுங்க என்னாச்சா சங்கம் கூட இருக்குதுரா சங்கத்து கூட்டத்துக்குறாங்கடா சங்கத்து இல்லையா ஆ நான் வரலண்ணா போன நீ ஏன்டா என்னாச்சு வரல எனக்கு பிடிக்கல என்ன பிரச்சனை பிரச்சனை எனக்கு என்ன பிரச்சனை நான் தான் இருக்கேன் எனக்கு பிடிக்கல கோட்டத்துக்கு வர பிடிக்கல ம் போங்க ஏன்டா டேய் நம்ம நம்ம தொகுதியில் போடுறாங்க நம்ம ஆளுங்கள யாரையும் கூப்பிட்டு வர சொல்லிக்கிறாங்க நீ இப்படி சொல்கிற நான் வரலண்ணா எனக்கு விருப்பம் இல்லைண்ணா வரல என்ன என்ன கஷ்டம் உனக்கு சொல்லு என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இதை பற்றி தெரிஞ்சிருக்கீங்களா இப்போ என்ன சொன்னால் தானடா தெரியும் என்னன்னு எனக்கு வர புடிக்கல எனக்கு நடக்கிறது எதுவும் பிடிக்கல வரவும் பிடிக்கல அவ்வளவுதான் ஏன் என்ன போன கூடுத்து வரும்போது கூட நல்லா தான கவனிச்சு அமைச்சாங்க என்ன உனக்கு கவனிக்கிறதெல்லாம் கவனிக்கிறாங்க எனக்கு எது நடக்கிறது ஒன்னும் பிடிக்கல சும்மா பத்துன்னு கிடக்குறதுக்கு வந்த ஒரு பத்து ரூபாய் கிடைக்கல உனக்கு எல்லா டைமும் காசுக்கே வருவாங்களா என்னதான் சொல்ல சொன்னா சொன்னாதான தெரியும் சொல்றேன்டா என்ன பிரச்சனைன்னு

என்னன்னா சொல்றது உனக்கு நானு உனக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல எனக்கு சும்மா தெரியாத மாதிரி எல்லாம் இது பண்ணாத இப்போ இவங்க மேல இவரு சின்னயாவும் பெரிய அடிச்சு நிக்கிறதுக்கு நாம பலிக்கடா இவங்களுக்கு ஏன்னா என்னடா அவங்க குடும்ப பிரச்சனைடா அது குடும்ப பிரச்சனை சொல்லாதண்ணா குடும்ப பிரச்சனைன்னா அவங்க குடும்பத்தோட இருக்கணுமா இல்லையா நம்மளே தானே அது பாதிக்குது ஆமாடா எங்களுக்கே அந்த வருத்தம் இருக்குது என்ன பண்றது அவரு பெரியவரு கட்சியில உழைச்சவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து போஸ்டிங் போட்டாரு இவரு வந்துட்டு போட்டாரு போட்டாரு இப்ப இப்ப கட்சியில உண்மையா உழைச்சா எவன் வந்து இப்ப கட்சியில இருக்கிறாங்க எல்லாரும் தூக்கி வெளிய போட்டாங்களா இல்லையா ஆமாண்டா அது எல்லாரும் எல்லா எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குதான் செய்து இந்த போன போன ஏதாவது ரிப்போர்ட்டருங்கெல்லாம் பேட்டி எடுக்கும் போது கூட இவரு நம்ம அண்ணன் அசிங்கம் பத்திட்டாரு சின்னவரு என்ன இதெல்லாம் பார்க்கும் எங்களே கஷ்டமா தான் இருக்குது ஆனா எல்லாத்தையும் தாண்டி நம்மளுக்கு ஜாதி முக்கியம் நம்ம ஆளுங்களை பாத்துக்கணும் நம்ம தானே பாக்கணும் அதுக்காக தானே எல்லாமே யோசிக்க வேண்டியதாக யோசிச்சா யோசனை ஜாதினே யோசி கூட்டானு யோசி கட்சினே யோசி நீ இப்போ நான் கூட்டத்துக்கு வரல அவ்வளவு நம்ம பசங்க எல்லாம் ஒன்னா இருந்தா தாண்டா இதெல்லாம் நடக்கும் பசங்களே நம்ம நீங்களே இந்த மாதிரி சின்ன பசங்க படிச்ச பசங்க நீங்களே இந்த மாதிரி வரமாட்டோம் வரமாட்டோம் சூழ்ந்து போனீங்கன்னா அப்புறம் என்ன நம்ம ஆளுங்க முக்கியம் தான் ஆளுங்க முக்கியம் நம்ம ஆளுக்கு நான் முதல்ல இப்போ நாலு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க நீயே சொல்ல நாலு நாளைக்கு முன்னாடி அதிமுக கூட ஏரியா இருக்கிற அதிமுக நான் போய் பேசினுக்கிறேன் சரி இந்த பிள்ளையும் கூட தான் எப்படி இருந்தாலும் சேர்ந்து வேலை பாக்கணும் அவங்க கூட சேர்ந்து நான் பேசினுக்கிறேன் இப்போ பாஜக கூட கூட்டணி அப்படின்ற மாதிரி பேசினுக்கிறாங்க அவங்க கூட சேர்ந்து ஓட்டு கேட்க முடியுமா நாம

முடியிருக்கணும் குடும்ப கவனம் செலுத்துறாங்க நம்ம எங்க கட்சிக்காரங்க யார என்ன நம்ம என்ன பண்றோம் என்ன போறோன் அவங்க யோசிக்க மாங்க அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது இருந்தாலும் நம்ம ஆளுங்கள நம்ம ஆளுங்கன்ற நம்ம ஜாதினு ஒண்ணு இருக்குது அதையும் நம்ம விட்டுக்கூட முடியாது ஏன்னா நான் நீ வேற சும்மா ஏன் காசு தரான் எங்க போவான் ஏவன் அதிகமா காசு தரான் அவங்க கூட போய் நிக்கிறாங்களே தவிர நமக்கு எல்லாம் ஒன்னும் பண்ற மாதிரி இல்லைங்க ஏன் இவங்க இவங்க சண்ட் இல்லைன்னா இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க சின்ன பெரிய சண்டை போடுறாங்க அப்படின்னு மே ஏதாச்சும் ஒன்னு உருப்படியா சொல்லலாம் இல்ல இந்த கட்சிதான்ப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அவங்ககிட்ட நிக்கலான்னு ஒய்யே ஆ இவங்க ரெண்டு பேரும் சண்டை ஆளுக்கு ஆல்கோவர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டுதான் இவன்பா இவர் வந்து பெரு அதிமுகன்னு சொல்றாரு இவர் வந்து பாஜகனு சொல்றாரு எது பக்கம் பயணிக்குவான் ஆமா என்ன பண்றது நம்ம எல்லாம் அவங்க அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே போறோம் நம்மளுக்கு தான் கஷ்டமா இருக்குது ஏரியா ஊருக்குள்ள போய் நம்ம எவங்கிட்ட போய் ஓட்டு கேட்கறது எப்படி வேலை பாக்குறது அவங்க மூஞ்சில முடியுது நம்மளுக்கே கஷ்டமா தான் இருக்குது வீசிக்காரன் கூட்டினா நீ கூட்டான் திருச்சியில ஆமா நமக்கு சேருமா அப்படியே நம்மளுக்கு சேர்ந்துச்சு ஒரு காலத்துல சேர்ந்த அந்த மெட்ராஸ்ல ஒரு வாட்டி கூட்டம் போட்டாங்களா வண்டலூர்ல என்ன கூட்டம் சரி வரட்டும் கடைசியா வந்து கடைசியா மத்தவா வந்து நம்ம கிட்ட வந்து கூப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுது எப்படி எப்படின்னா நாம் இந்த இவன் இவன் ஜெயிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மத்த கட்சிக்காரன் நினைச்சு எவ்வளவு வருஷம் ஆகுது எவ்ளோ நாள் ஆகுது எல்லார்கிட்டையும் போய் கையை கட்டி நிக்க நிலம தானே நமக்கு ஆமா ஆமா புரியுது எல்லாம் இங்க பாருங்க நான் ஒண்ணு சொல்றேன் காடு வெட்டியாரு இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு கட்சி சரியா இல்ல இல்ல கட்சிக்கு உயிரை குத்து அவனையே உயிர் எடுத்து போட்டீங்க இப்போ வந்து நீங்க நம்ம பிள்ளைங்களுக்கு பண்றாங்க நமக்காக பண்றாங்க இன்னும் நம்பி உட்காந்து இருக்கு நீங்க தம்பி காடு வெட்டி குரு இருந்தாரு அவரு இருந்த வரைக்கும் நம்ம சங்கம் எப்படி வேலை பார்த்துச்சு நமக்கு என்னென்ன பண்ணாரு எல்லாம் நமக்கு தெரியாம இல்லடா உன்னை விட நான் அரசியல் எவ்வளவு பார்த்துருக்கேன் நீ எல்லாம் சின்ன பையன் இப்பதான் வந்துருக்கு அரசியலுக்கு எவ்வளவு பார்த்துருக்கீங்க சரி சரி எவ்வளவு நாள் இருந்தீங்க உங்களுக்கு என்ன பண்ணாங்க நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க தானே ஓடி வந்து நிக்கிறாங்க அதுதானே நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்குது பிரச்சனையே அதை யோசிக்க மாட்டேங்க நீங்க வேற நான் வேற சரிடா வாடா பொறுப்பு ஏதாவது போடுவாங்க பொறுப்பு போடுவானுங்க நீ போய் கஷ்டப்படா அவன் யாருன்னா இப்ப நான் தருத்துனா நானே கூட்டத்துக்கு போவாத நம்ம சங்கத்துல கூப்பிடுறாங்க நீ கூட்டத்துக்கு சொன்னாங்க சொன்னேன் போங்க போவாயிட்டு நல்லா ஒழிங்க சந்தோஷமா இருங்கம்மா சந்தோஷமா இப்ப நம்ம நம்ம ஊர்ல நம்ம வேலை பார்க்கலாம் நம்ம ஊருக்காரன் எப்படி மதிப்பான் நம்மள சொல்லு நம்ம கட்சி எப்படி மதிப்பான் மதிக்க வேணாப்பா எனக்கு வந்து நான் கூட்டத்துக்கு வரல எனக்கு வந்து நீ என்ன முடிவு என்ன முடிவு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஸ்டார் ஒன் நியூஸ்